அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுறேன். இந்த வீடியோல நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா, அழகிய ஒரு நிற குதிரை, குமேத்துல நெத்தி சிட்டி வெள்ளை பெண் குட்டி, 63 இன்ச்சு உயரம் இருக்கக்கூடிய குட்டி, 18 மாச குட்டி, பெண் குட்டி, நல்ல தரமான குட்டி, உயரமான குட்டி, பிளட் லைன்ல மார்வாரி பெண் குட்டி. தேவைப்படுறவங்க நம்மளை தயங்காம கூப்பிடலாம். சுழி சுத்தமான குட்டி. இந்த மாதிரி சுழி சுத்தமான குட்டிகள் மட்டுமே நம்மளுடைய வீடியோஸ்ல போட்டுட்டு இருக்கோம். கை கால் நல்லா சுத்தமா இருக்கக்கூடிய குட்டிகளா போட்டுட்டு இருக்கோம். நம்பர் 1 குவாலிட்டியில இருக்கக்கூடிய குட்டிகளை மட்டுமே நம்ம வந்து டெலிகாஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு இந்த மாதிரியான தரமான குட்டிகள் வேணும்னா நம்மளுடைய எண்ணில் வந்து தொடர்பு கொள்ளுங்க. வாங்க, முழு வீடியோ பார்ப்போம். குட்டியோடைய ஸ்ட்ரக்சர், அதோடைய நடையெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். दो मन है। காது, கழுத்து அமைப்பு, கலரு எல்லாத்துலேயும் ஒரு அருமையான குட்டி இந்த குட்டி. சுழி, கால், கை கால் ஊக்கம், உயரம் எல்லாத்துலேயும் நம்பர் 1 குட்டி இந்த குட்டி.